ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள கரூர் சம்பவத்திற்கு பிறகு உஷாரான டிவிகே கட்சி தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துள்ள அதிரடியான முடிவு, அதாவது இதற்கு அப்புறம் கரூர்ல மாதிரி வேறு எங்கும் சம்பவம் நடைபெறாத அளவுக்கு ஒரு புதிய முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஸோ என்ன பண்றதை வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஒன் பை ஒன்னா டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளில் பாதுகாப்பு திட்டமிடலுக்கான பாதுகாப்பு திட்டமிடலுக்காக காவல்துறையில் ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகள் கொண்ட குழுவை உருவாக்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறாங்களாம். இந்த ஒரு குழுவுல ஓய்வு பெற்ற ஐபி இயக்குனர், டிஜிபி, ஏடிஜிபி உள்ளிட்ட ஐந்து அதிகாரிகள் இடம்பெற போறாங்களாம். இந்த அதிகாரிகள் குழு பாதுகாப்பு திட்டமிடல், கட்சியின் தொண்டர் அணிக்கான பயிற்சி மற்றும் ஆலோசனை வழங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது டிவிகே கட்சி தலைவர் அடுத்தடுத்த பாதுகாப்புக்காகவும் அது மட்டும் இல்லாம கட்சியோட அடுத்த கட்ட நகர்வுக்காகவும் நிறைய முன்னேற்பாடுகள் செஞ்சுட்டு வராங்க. அதன்படி தற்பொழுது பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு என அனைத்திற்குமே பாதுகாப்பிற்காக பதினஞ்சு அதிகாரிகளை நியமிக்க போறாங்களாம். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பண்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.